KN Nehru அமைச்சர் வந்து திருச்சியில பேசியிருக்கிறாரு. அதுல வந்து இதே மாதிரி 2024 மக்களவை தேர்தல் மாதிரி சுமூகமான சூழல் 26க்கு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பேச்சு மூலமா அவர் சொல்ல வர்றது என்ன?
யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கு ஏற்றபடி எடுத்துக்கலாம். கூட்டணி உடையும்னு சொல்கிறாரா, கூட்டணியில் விரிசல் சொல்கிறாரா, இல்லை கூட்டணி பலப்படுன்னு சொல்கிறாரா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்குது அதில் ஆக்சுவலாக. ஆனால் இது தேவையில்லாமல் வந்து தெளிவான குளத்தில் ஒரு கல்லை வந்து தூக்கி போட்டார் நேருன்றதான் உண்மை. எந்தெந்த கட்சியை எப்படி அரவணைத்து செல்ல வேண்டும் என்று தெரியும். இரண்டு துருவங்களாக இருப்பவர்களை கூட இரண்டு கைகளை பிடித்து கொண்டு அழைத்து செல்லும் சக்தி எங்கள் தலைவருக்கு உண்டுன்னா
ஏற்கனவே பாஜக திமுக கூட்டணி வருங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி சொல்லக்கூடாது இல்லை. அதாவது ஏதோ தெளிவுபடுத்துறேன்னு அவர் இன்னும் சந்தேகத்துக்கான விதையை இன்னும் அதிகமாக விதைச்சிருக்கார் பாரதி. எதிர்க்க இருக்கிற அதிமுக நம்பிக்கைக்குரிய ஒரு கட்சியாக இல்லைங்க. அது இன்னும் வந்து பாஜக வைத்து ஏதாவது பேசுதா? ஆக்சுவலாக ஏதாவது ஒரு சீரியஸாக பேசுகிறாங்களா? ஒன்றும் பேசுறது இல்லை. கவர்னர் வந்து பேசுகிறாரு, நேற்று வந்து சிலபஸ் வந்து சரியில்லைன்றாரு. அதை கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே, பேசாமல் இருக்காங்களே. அந்த பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களே. கவர்னருக்கு பதில் சொல்கிறதுக்கு பயப்படுறாங்களே. இவங்க எப்படி பாஜக எதிர்ப்பாங்க? எப்படி இப்போது காங்கிரஸுக்கோ vck cpmக்கோ இவங்க மேலே நம்பிக்கை வரும்?
திமுகல இவ்வளவு குழப்பங்கள் போயிட்டு இருக்கு, ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டி வந்து ஏடிஎம்கே இல்ல ஆப்போசிஷன்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்போ வந்து h raja நியமனம் அப்படிங்கிறது அதிமுகவோட பாஜக மீண்டும் கூட்டணிக்கான ஒரு அடுத்த கட்டமா எல்லாராலையும் பார்க்கப்படுறதா சொல்லப்படுது.
அதிமுகவுடைய நெருக்கம் ஏற்பட்டு அதோட கூட்டணி உறுதியாகிறது அப்படின்ற லெவலில் 3 மாதத்துக்குள்ளே ஒரு டெவலப்மெண்ட் வந்ததுன்னா இப்போவே பேச்சுவார்த்தைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதெல்லாம் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து annamalai இங்கே தலைவராக இருக்க முடியாது.
எப்படி மகாராஷ்டிரால சிவசேனாவை ஆக்குனாங்க, தேசியவாத காங்கிரஸ் ஆக்குனாங்களோ அதே மாதிரி அதிமுகவை ஆக்கிடுவாங்க. அப்படி ஆக்க கூடாதுங்கிறதுனால தானே அவர் உறுதியா நிக்கிறாரு. அந்த பக்கத்துல அவர் நெட்ட நியாயம் இருக்குல்ல பாஜக பக்கம் பயம்.
ஏன்னா எடப்பாடி வந்து ஒரு செல்வாக்கு இல்லாத தலைவர், அதனால தான் அவருக்கு அந்த பயம் வந்திருக்கு. ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உள்ள தலைவராக இருந்தால் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டார். யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சுட்டு தன்னுடைய ஆளுமையை வந்து நிரூபிப்பார். நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க?
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் சார். ஏன்னா இப்பதான் வந்து கூட்டணிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது, அதுக்கப்புறமா சீனியர் ஜூனியர் பிரச்சனைகள் இருந்தது, அது எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஓகே ஓகே பண்ணிட்டு தான் அமெரிக்காவுக்கு சிஎம் போயிருக்காருங்கிறப்போ இப்போ KN Nehru அமைச்சர் வந்து திருச்சியில பேசியிருக்கிறாரு. அதுல வந்து இதே மாதிரி 2024 மக்களவை தேர்தல் மாதிரி சுமூகமான சூழல் 26க்கு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பேச்சு மூலமா அவர் சொல்ல வர்றது என்ன? கூட்டணிக்குள்ள சிக்கல் இருக்கு, பிளவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத எச்சரிக்கையா எடுத்துக்கலாமா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதாவது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி திமுகவுக்கு ஒரு பிரச்சனை போய் இன்னொரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இப்போ தான் இந்த ரஜினிகாந்த் துரைமுருகன் பிரச்சனைலாம் ஓஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் அமெரிக்கா போயிருக்காரு, சீஃப் மினிஸ்டர் இங்கே அமைதியாக இருப்பாங்கன்னு பார்த்தா ஏதோ ஒன்று பேசி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்றாங்க. நேரு குறிப்பாக நேற்று வந்து அந்த ஒருங்கிணைப்பு திமுகவுடைய ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கலந்துட்டு அதுக்கப்புறம் லால்குடியில் போய் அந்த ஒர்க்கர்ஸ் மத்தியில் அவர் பேசியிருக்காரு. லால்குடி எம்எல்ஏக்கும் நேருக்கும் ரிலேஷன்ஷிப் சரியில்லை, அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மோதல் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட அவர் கட்சியை விட்டு போகிற லெவல்லையே இருக்கார் ஆக்சுவலாக லால்குடி எம்எல்ஏ. ஸோ அந்த மாதிரி லெவலில் நேருவோட கடுமையான எதிர்ப்பில் இருக்கார். நேரு அவரை மதிக்கிறதும் இல்லை, ஒன்றும் பண்ணுறதில்லை. அந்த அரசு நிகழ்ச்சிக்கும் அவரை கூப்பிட்றதில்ல. அங்கே போய் இவர் பேசுகிறார். அங்கே போய் பேசும்போது இந்த லோக்கல் பிரச்சனையை அதை ஓரம் கட்டிட்டு ஒரு ஸ்டேட் லெவல் பிரச்சனை மாதிரி இவர் பேசுகிறார். தேர்தலில் வெற்றி பெறணும், நம்ம திமுகவுக்கு எதிரிகள்லாம் ஜாஸ்தி ஆகிட்டாங்க, அதிமுக ஒரு பக்கம் இருக்குது, நாம் தமிழர் ஒரு பக்கம் இருக்குது, இந்த மாதிரி பிஎம்கே ஒரு பக்கம் எதிரியாக இருக்குது, இப்போ விஜய் வேறு வந்துட்டார், பாஜக ஏற்கனவே நமக்கு எதிரியாக இருக்காங்க.
அவரும் விஜய் சொல்றாரு.
அதனால் இந்த 24 தேர்தலில் அமைஞ்ச அதே கூட்டணி 26 தேர்தலையும் நமக்கு சாதகமாக இருக்குமான்றது வந்து அது வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றத பேசுகிறார். அந்த சுச்சுவேஷன் அதே மாதிரி இருக்காது. இந்த கூட்டணியே வந்து இவ்வளோ எதிர்ப்புகளை வந்து நம்ம சமாளித்து வெற்றி பெறத்துக்கான அந்த வாய்ப்பை கொடுக்குமா அப்படின்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம். இதே கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறார், என்னை கேட்டால் வந்து இந்த கூட்டணி இந்த சூழலே தொடருமான்னு கேட்டால் நான் என்ன நினைக்கிறேன்னா அது வந்து நமக்கு சாதகமான சூழல் கிடையாது. இப்போ இருக்கிற நிலைமையை தொடர்ந்து அது சாதகமாக இருக்காது. அப்படின்னா இப்போ இருக்கிற கூட்டணியை அப்போ எதிரிகள் நிறையா இருக்காங்க, இப்போ இருக்கிற கூட்டணியே சாதகமாக இருக்காது அப்படின்னா ஒன்று கூட்டணியை பலப்படுத்தணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கூட்டணியை பலப்படுத்தலாம். இந்த திமுக கூட்டணிக்கு நிறைய பேர் இன்னும் 2-3 கட்சிகள் கூட வரா மாதிரி, இப்போ புதிய தமிழ் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் வரா மாதிரி இருக்காங்க. அது ஏதோ பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அவங்க யாராவது வரலாம் இருக்கலாம், வரதா இருக்கலாம். இல்லை ஒருத்தர் 2 பேர் வேல்முருகன் மாதிரி ஒருத்தர் 2 பேர் வெளியில் போகிறதா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மேஜராக இருக்கிற ஒரு காங்கிரஸோ vck வோ சிபிஐயோ cpm மோ எம்டிஎம்கேவோ இவங்கக்கிட்ட எந்த விதமான ஊசலாட்டமும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இந்த இப்போ இருக்கிற இந்த இதே அந்த காம்போசிஷனோட இதே இந்த கூட்டணியோடு நீங்கள் 26 தேர்தலை சந்திச்சிங்கன்னா அது வந்து நமக்கு சாதகமாக இருக்காதுன்னு சொல்கிறது மூலமாக அவர் வலுப்படுத்துகிறேன் அப்படின்ற ஆங்கிளில் சொல்கிறாரு அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம். இல்லை வந்து இருக்கிறத கைட்டி விடுறதுக்கான யாராவது வேறு என்டையர்லி கூட்டணியே மாறும், இதில் இருக்கிறவங்க கூட யாராவது கைண்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விளக்கமும் எடுத்து, காம்போசிஷன்றது வந்து ஒன்றும் வெளியிலையும் போகலாம் உள்ளேயும் வரலாம்ல. ஸோ அதனால் காம்போசிஷன்றது உள்ளே வரணும்னு மட்டும் கிடையாது. இப்போ அவரை கேட்டால் என்ன சொல்லுவார், ஆமாங்க காம்போசிஷன் மாறுனா கூட 2 பேர் சேருவாங்க, இன்னும் நாங்கள் பலப்படுத்துவோம், எங்களுக்கு எதிரிகள் ஜாஸ்தி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். இல்லை நம்ம பார்க்குற பார்வையில் நாம உங்கள் கட்சியில் ஏற்கனவே வந்து cpm மோ இல்லை விடுதலை சிறுத்தைகளோ பல விஷயங்களில் வந்து கருத்து வேறுபாடோடு இருக்காங்க. அது முத்தமிழ் உணர்வு மாநாடாகட்டும், இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலையாகட்டும், இல்லை கள்ள சாராயம் ஆகட்டும், பல விஷயங்களில் கருத்து வேறுபாடு இருக்குது. அவங்க யாராவது வெளில போகிறாங்களா ஒரு வேளை, அப்படியும் காம்போசிஷன் மாறலாம்ல. ஸோ அதனால் அவர் சொன்னது வந்து ஒரு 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 கிரேவான ஒரு விஷயங்களாக தான் சொல்லியிருக்காரு. அதாவது தெளிவாக அது இல்லை. ஆனால் நமக்கு ஏற்றபடி யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கு ஏற்றபடி எடுத்துக்கலாம். கூட்டணி உடையும்னு சொல்கிறாரா, கூட்டணியில் விரிசல் சொல்கிறாரா, இல்லை கூட்டணி பலப்படுன்னு சொல்கிறாரா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்குது அதில் ஆக்சுவலாக. ஆனால் இது தேவையில்லாமல் வந்து தெளிவான குளத்தில் ஒரு கல்லை வந்து தூக்கி போட்டார் நேருன்றதான் உண்மை.
ஏன்னா இப்போ தேநீர் விருந்து, ஆளுநர் தேநீர் விருந்துல கூட்டணி கட்சிகள் புறக்கணிக்கும் போது திமுக கலந்துகிட்டதா இருக்கட்டும், இந்த நாணய வெளியீடா இருக்கட்டும், நீங்க சொன்னது மாதிரி முருகன் மாநாடா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை மாதிரியான கட்சிகள் அவங்களோட அதிருப்தியை ஏற்படுத்திக்கிட்டு அவங்களோட அதிருப்தியை வெளிக்கொண்டுகிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு குரல் வந்து சூசகமா என்ன வருதுன்னா, கூட்டணி ஆட்சி, அமைச்சரவையில இடம் கொடுக்கணுங்கிற மாதிரியான குரல்களும் இப்ப வலுப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இவங்களுக்கான டிமாண்டிங் ஆப்போசிஷன்ல அதிகரிச்சிருக்கு. அதிமுக வாங்க எவ்வளவு சீட்டுனோ கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப விசிகவோ கம்யூனிஸ்ட் மாதிரியான கட்சிகள் அங்க போனாங்கன்னா இவங்களுக்கு வந்து வலுப்படுறதுனால இவங்க எவ்வளவு சீட் கொடுக்கணுமோ தயாரா இருக்காங்க. அப்போ திமுக அவங்களுடைய கூட்டணிகளை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகள் சிதறி இருக்காங்க, அதனால இவங்களுக்கு இது பலம் அப்படின்னு இவ்வளவு நாட்கள் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப கூட்டணிக்குள்ள ஒரு குமுறல் வரும்பொழுது இது திமுக அடுத்து எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அடிப்படையாக வந்து இந்த கூட்டணி வந்து ஒரு 3 தேர்தலாக வெற்றியை பார்த்துட்டு இருக்கிற ஒரு கூட்டணியாக இருக்குது திமுக கூட்டணி. மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புன்றதில் உறுதியாக இருக்கிற ஒரு கூட்டணியாக இருக்குது. தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்றக்கூடாதுன்றதில் தெளிவாக இருக்கிற ஒரு கூட்டணியாக இருக்குது. இதுக்கு எதிராக வந்து இங்கே இருக்கிற காங்கிரஸோ இல்லை விசிகேவோ போன்ற கட்சிகள் இதே நோக்கத்தோடு போய் ஏடிஎம்கேவோட போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் என்ன மாதிரியான டேர்ம்ஸ் இருக்குது, ஒரு அண்டர் கரண்ட்டாக அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கா? இப்போ இந்த பொறுப்பு கமிட்டி போட்ட பிறகு அவங்களுக்குள்ள ஏடிஎம்கேக்கும் பாஜகவுக்கும் என்ன மாதிரி உறவு வரும்னு சொல்ல முடியாது. ஸோ திமுக மாதிரியான ஒரு நிரந்தரமாக பாஜகவோட சித்தாந்தங்களை எதிர்க்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு எதிர்க்க இருக்கிற கட்சிகள்கிட்ட, குறிப்பாக ஏடிஎம்கேட்ட இருக்கான்னா அது வந்து சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இன்னும் விசிகேவும் காங்கிரஸும் பார்க்குறாங்க. இந்த கூட்டணியில் சில விஷயங்கள் கேள்விக்குரிய ஒரு விஷயங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி murugan maanaadu போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் murugan maanaadu போன்ற விஷயங்கள்லாம் திமுகவை நோக்கி பாஜக வைக்கிற, நீங்கள் கடவுளுக்கு எதிரானவர்கள், நீங்கள் மதத்துக்கு எதிரானவர்கள்னு ஒரு குற்றச்சாட்டை திமுகவை நோக்கி திருப்பி திருப்பி வைக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு மதத்தையும் கடவுளையும் ஒரு அரசியல் பண்ணுற விஷயங்கள் இருக்குல்ல, வச்சு அரசியல் பண்ணுற விஷயங்களை பாஜக திமுகவுக்கு எதிராக செய்யும்போது திமுக கவர்மெண்ட்டில் இருக்கிற ஒரு பார்ட்டின்ற முறையில் அந்த அரசியலை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. ஸோ அதனால தான் முத்தமிழ் murugan maanaadu அது பாஜகவுக்கு ஒரு ஆன்சர். அது ஆக்சுவலாக நீங்கள் கடவுளை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேலே நாங்களும் பண்ணுவோம், எங்ககிட்ட இந்து சமய அறநிலையத்துறை இருக்குது, நாங்கள் பண்ணுறோம், அது ஆத்திகர்கள் மனசை வந்து கவர்ற மாதிரி பண்ணுறோம் நாங்கள், உங்களுக்கும் பதிலாக இருக்கும் அது அப்படின்னு அந்த ரேஞ்சில் அவங்க அதை கையில் எடுக்கிறாங்க.
ஆனா கம்யூனிஸ்ட் என்ன கேக்குறாங்கன்னா, அங்க போய் எதுக்காக தீர்மானம் எல்லாம் கொண்டு வரீங்க, கல்வி ரிலேட்டடான தீர்மானங்கள் அங்க எதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுவும் ஒரு நியாயமான கேள்விதானே.
இந்து சமய அறநிலையத்துறை அல்லது அந்த கோவில்கள் நடத்துகிற அந்த காலேஜில் வந்து முருகன் கந்தசஷ்டி கவசம் சொல்லித்தர ஒரு விஷயத்தை தீர்மானமாக போட்டிருக்காங்க. அதில் வந்து இவங்க கம்யூனிஸ்ட் பார்வையில் நான் கேட்குற கேள்வி கரெக்டு. ஏன்னா கடவுளே இல்லைன்னு சொல்கிற ஒரு கட்சி தான் கம்யூனிஸ்ட்டு. அதனால் ஈவன் vck கூட நாத்திக கொள்கையில் உறுதியாக இருக்கலாம், சொல்ல முடியாது. அந்த தலைவர்கள் உறுதியாக இருக்கலாம். அவங்க வந்து செக்யூலரிசம் என்ற விஷயத்துக்கு வந்து அவங்க பார்க்குற விஷயம் வேறு இருக்கா. அதாவது அரசாங்கத்துக்கு வந்து மதமே கிடையாது, அரசாங்கம் மதங்களுக்கு எதிரி அப்படின்ற பார்வையில் செக்யூலரிசத்தை கொண்டு வராங்க. ஆனால் செக்யூலரிசம்னா என்னென்னா எல்லா மதங்களையும் சமமாக கருத வேண்டும், எல்லா மதங்களுக்கும் உள்ள உரிமைகளை வந்து நம்ம மதிக்க வேண்டும், அந்த உரிமைகள் மேலே கை வைக்கக்கூடாது.
அதுதான் செக்யூலரிசம். நீங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறவனுக்கு வந்து சலுகை கொடுத்துட்டு சிறுபான்மையை ஒதுக்கக்கூடாது, சிறுபான்மைக்கு ஒரு சலுகை கொடுத்துட்டு பெரும்பான்மையை கண்டுக்காமல் இருக்கக்கூடாது. எல்லா மதங்களையும் சம நோக்கோடு பார்க்கணுன்றது தான் செக்குலர். அதே மாதிரி மற்ற ஒவ்வொரு மதமும் பல்வேறு வழிமுறைகளை கையாளுறாங்க. அதுதான் வந்து அந்த உரிமைகளில் கை வைக்காத இருக்கிறது. இப்போ வக்ஃப் போர்டு விஷயத்தெல்லாம் கை வைக்கக்கூடாது தேவையில்லாமல், அந்த மாதிரிலாம் கை வைக்காத இருக்கிறது தான் வந்து செக்குலரிசம். இதுதான் உண்மையான அர்த்தம். ஆனால் இவங்களுடைய பார்வையில் என்ன இருக்குன்னா, அரசாங்கம் வந்து அரசாங்கத்துக்கும் மதத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு. மதம்ன்றது வந்து இந்தியாவில் வந்து பல நூறாண்டுகளாக இருந்துகிட்டே இருக்குது. இதை வந்து எல்லா மதங்களையும் சமமாக பாவிப்பது தான். அதுக்கு தான் இந்து சமய அறநிலையத்துறை வச்சுருக்காங்க, வக்ஃப் போர்டு வச்சுருக்காங்க, பல்வேறு அமைப்புகள்லாம் அங்கே இருக்குது. அதனால் ஒரு அரசாங்கன்ற முறையில் அந்த கட்சி வந்து இந்த மாநாடை நடத்துது. அந்த தீர்மானத்தை எதிர்க்கிறது வந்து அவங்களுக்கு உரிமை உண்டு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உரிமை உண்டு. அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது திமுகவுடைய கடமை. அது வந்து ஒரு ஆத்திகர்கள் மாநாடு. அந்த ஆத்திகர்கள் மாநாடுல ஆத்திகத்தை வளர்க்குறதுக்கான சில விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து இவங்களுக்கு இது வந்து ஒரு விதத்தில் வந்து திமுக வந்து பாஜகவை எதிர்த்து பண்ணுற ஒரு அரசியல்னு கூட நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக அந்த அரசியலை அவங்க பண்ணும்பொழுது I think கம்யூனிஸ்டோ இல்லை பிசிகாவோ இதை வந்து இப்போ அதை வந்து அந்த நோக்கத்தில் அதை புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இது அரசியல்ன்ற நோக்கத்தில் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க கடவுளையும் மதத்தையும் வச்சு திமுகவை டேமேஜ் பண்ணும்போது நாங்கள் அதே கடவுளை எடுத்துக்கிறோம், நீங்கள் சொல்கிற அதே HRNC department வச்சு நாங்கள் மாநாடு நடத்துகிறோம், உங்களுக்கு உங்கள் ஆயுதத்தை வச்சு உங்களை நாங்கள் உங்கள் கண்ணை கொத்துறோம் அப்படின்ற மாதிரி தான் விஷயங்கள். ஸோ இது வந்து ஒரு Politics. ஆக்சுவலாக முருகனுக்கு ஆத்திகர்கள் மனசு புண்படும், ஆத்திகர்கள் பாராட்டும்படி பெருசாக நடத்தினாங்களே தவிர இது வந்து பாஜகவுக்கு திமுக வந்து அரசியல் ரீதியாக சொல்கிற பதிலாக தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. அதனால் இதை வந்து cpm ரொம்ப சீரியஸாக அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலுமே அடிப்படையான விஷயம் இந்த பிஜேபி எதிர்ப்புன்றதில் வந்து இந்த கூட்டணி ஒன்றா இருக்கிறதுனால இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள், ஈவன் திருமாவளவன் கூட கருத்து வேறுபாடுகள் இருக்குது, ஆனால் கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கார்.
உறுதியா இருக்குன்னு சொல்றாரு.
ஸோ அதனால் இந்த கருத்து வேறுபாடுகள் இருக்குது, இதெல்லாம் பிரிஞ்சு வந்து ஏன்னா எதிர்க்க இருக்கிற அதிமுக நம்பிக்கைக்குரிய ஒரு கட்சியாக இல்லைங்க. அது இன்னும் வந்து பாஜக வைத்து ஏதாவது பேசுதா? ஆக்சுவலாக ஏதாவது ஒரு சீரியஸாக பேசுகிறாங்களா? ஒன்றும் பேசுறதில்லை. கவர்னர் வந்து பேசுகிறாரு, நேற்று வந்து சிலபஸ் வந்து சரியில்லைன்றாரு. உங்கள் ஆட்சியில் தான் சிலபஸையே திருத்தி அதிமுக ஆட்சியில் தான் வந்து சிபிஎஸ்சிக்கு ஈக்குவலாக சிலபஸை கொண்டு போனாங்க. அதை கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே, பேசாமல் இருக்காங்களே. அந்த பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களே, கவர்னருக்கு பதில் சொல்கிறதுக்கு பயப்படுறாங்களே. இவங்க எப்படி பாஜக எதிர்ப்பாங்க? எப்படி இப்போது காங்கிரஸுக்கோ vck cpmக்கோ இவங்க மேலே நம்பிக்கை வரும்? அதனால் நம்பிக்கைக்குரிய கட்சியாக அதிமுக இல்லாதனால, பாஜக எதிர்ப்பில் ஒரு ஸ்ட்ராங்காக வந்து திமுக இருக்கிறதுனால கருத்து வேறுபாடுகளை தாண்டி இந்த இருக்கும். ஆனால் இந்த நேரு போன்றவர்கள் வந்து இந்த மாதிரி பேசக்கூடிய, நேரு வந்து கொஞ்சம் சில போது போகிற போக்கில் கேஷுவலாக சில விஷயங்கள்லாம் பேசிட்டு போவார். அந்த மாதிரி இந்த விஷயங்களை அவர் பேசியிருக்கலாம். நம்ம இதே கூட்டணியில் இன்னும் கொஞ்சம் நம்ம பலப்படுத்தணும், நமக்கு எதிரிகள்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டாங்க அப்படின்னு காம்போசிஷனை கொஞ்சம் மாற்றணும், இதே மாதிரி இருந்தால் நமக்கு எடுபடாது அப்படின்னு அவர் சொல்கிறது வந்து இருக்கிறவங்க போகிறாங்கன்ற அர்த்தத்திலோட இருக்கிற கூட்டணியை பலப்படுத்தணுன்ற அர்த்தத்தில் சொன்னதை மாதிரி தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
ஓகே, 26க்கு நம்ம தயார்படுத்துறதோ நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கலாம்.
ஏன்னா இப்போ விஜய் வேற வந்திருக்காருன்னு அவர் சொல்கிறார், அவரே தான் சொல்கிறார், விஜயும் நமக்கு வந்துட்டார், விஜயும் திமுகவுக்கு எதிராக இருக்காருன்னு சொல்கிறார். Vijay is also critical of டிஎம்கேன்னு தான் அவர் சொல்கிறார் ஆக்சுவலாக. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது நம்ம பலப்படுத்தணுன்ற ஆங்கிளில் தான் அவர் பேசுகிறாருன்னு என்னுடைய கருத்து.
ஒரு தயார்படுத்தல்னு புரிஞ்சுக்கலாம் அதை.
அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் அப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம், வேறு பலர் அப்படி புரிஞ்சுப்பாங்களா சொல்ல முடியாது. இருக்கிற ஏற்கனவே கருத்து வேறுபாடுகளுக்கு அந்த கட்சியில் கருத்து வேறுபாடுகள் இருக்குது, காங்கிரஸுக்கு விசிகேக்கெல்லாம். ஸோ அவர்கள் வந்து போயிடலான்னு அர்த்தத்தில் கூட அவர் சொல்லலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம அதை மறுக்க முடியாது. அதாவது தெளிவாக போயிட்டு இருக்கிற ஒரு இடத்துல வந்து நீங்கள் நேரு வந்து தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்காரு.
இப்போ திமுகல இவ்வளவு குழப்பங்கள் போயிட்டு இருக்கு, ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டி வந்து ஏடிஎம்கே இல்ல ஆப்போசிஷன்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்போ வந்து h raja நியமனம் அப்படிங்கிறது அதிமுகவோட பாஜக மீண்டும் கூட்டணிக்கான ஒரு அடுத்த கட்டமா எல்லாராலையும் பார்க்கப்படுறதா சொல்லப்படுது. ஏன்னா தமிழிசை 2019 ஆளுநர் பதவி அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் 6-7 மாதங்கள் அந்த தலைவர் பதவிங்கிறது அப்படியே இருந்தது, யாருக்கும் கொடுக்கல. அப்புறம் தான் வந்து எல் முருகன் வந்தாரு. ஆனா இங்க வந்து annamalai தலைவரா தான் இருக்காரு, அந்த பதவியில இருந்து பறிக்கப்படல. இப்போ படிக்கிறதுக்காக 3 மாசம் போயிருக்காருங்கிற போது அவர் ஒரு வாரத்துல ஒரு குழுவே 6 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்கிறதுங்க தமிழ்நாடை தாண்டி இந்தியா முழுக்க பாஜகவுக்கு இது ஒரு புதுவான ஒரு அமைப்புன்னு பார்க்கப்படுது. அப்போ இந்த ஹரிபரியான இந்த நடவடிக்கைக்கு என்ன காரணம்? annamalai இல்லாத ஒரு இடத்துக்கு ஃபில் பண்ணணும் அப்படிங்கன்னு மட்டும் புரிஞ்சுக்கிறதா, இல்லைன்னா அதிமுகவோட ஒரு சுமூகமான போக்கை உருவாக்கிடணும்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, அந்த நேரு விஷயத்திலேயே அதுக்கப்புறம் RS பாரதிட்ட கருத்து கேட்டிருக்காங்க.
ஆமா,
அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த கூட்டணியெல்லாம் பற்றி ராகுலும் ஸ்டாலினும் தான் முடிவெடுப்பாங்க, நானும் நேருவும் அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் ஒரு கருத்தாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதோடு விட்டுருந்தா கூட பரவாயில்ல, எதிர் எதிர் துருவங்களாக இருக்கிற கட்சிகளை கூட நாங்கள் கூட்டணியில் அரவணைச்சு கொண்டு போவோம், அப்படிப்பட்ட திறமை எங்கள் தலைவருக்கு இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். அது வந்து சரியான வார்த்தை இல்லை. எந்தெந்த கட்சியை எப்படி அரவணைத்து செல்ல வேண்டும் என்று தெரியும். இரண்டு துருவங்களாக இருப்பவர்களை கூட இரண்டு கைகளை பிடித்து கொண்டு அழைத்து செல்லும் சக்தி எங்கள் தலைவருக்கு உண்டுன்னா
ஏற்கனவே பாஜக திமுக கூட்டணி வருங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி சொல்லக்கூடாது இல்லை. அதாவது ஏதோ தெளிவுபடுத்துகிறேன்னு அவர் இன்னும் சந்தேகத்துக்கான விதையை இன்னும் அதிகமாக விதைச்சிருக்கார் பாரதி. ஸோ இதுக்கெல்லாம் திமுகலேருந்து மறுப்பு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா விளக்கம் கொடுக்குறேன்ற பேர் வழியில் இன்னும் குழப்பத்தை உண்டாக்கியிருக்கார் அவர் ஆக்சுவலாக. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கவே இருந்தாலும் இந்த குழப்பம் தொடருது.
ஆமா, அந்த முதல்வர் அன்னைக்கு மத்தளத்துக்கு 2 பக்கமும் அடிங்கிற சீனியர்கள் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து
நேரு சொன்ன விஷயத்தில் வந்து குழப்பம் இருக்குது. அன்லஸ் திமுக தலைமையை வந்து தெளிவாக வந்து விளக்காட்டி வந்து இது ஒரு யார் யாருக்கு எப்படிப்பட்ட விளக்கங்கள், யார் யார் எப்படிப்பட்ட அதை எடுத்துக்கிறாங்களோ அதை அப்படி எடுத்துப்பாங்க. ஆக்சுவலாக வந்து அது கூட்டணியில் விரிசல்னு எடுத்துக்கிறவங்க அப்படி தான் எடுத்துப்பாங்க. இல்லைங்க இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணணும்னு சொல்கிறாரு நேருன்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம் எடுத்துப்பாங்க. பாரதி சொல்கிறத கேட்டோன்னே இன்னும் இரண்டு துருவங்கள் கூட எடுத்து பண்ணால் அப்போ பாஜக இன்னொரு துருவமாக இருக்கும் உங்களுக்கு, அப்போ அவங்களையும் நீங்கள் வந்தால் கூட்டின்னு போவீங்களான்னு அப்படி கேள்வி கேட்குறவங்களும் இருக்காங்க. ஸோ இது விளக்கம் கொடுக்குறேன்ற பேர்வழியில் பாரதி இன்னும் கொஞ்சம் குழப்பியிருக்கார் ஆக்சுவலாக.
குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்காரு.
ஸோ நீங்கள் கேட்குற மாதிரி ராஜா விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த h raja போட்ட விஷயத்தில் வந்து பாஜக தலைமையோட நோக்கம் என்னவாக இருக்குன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நம்ம கூட்டணி சேராதனால சில இடங்களை தோற்றுட்டோம், நம்ம annamalai பேச்சை கேட்டு தோற்றுட்டோம், நம்ம annamalai ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அது இருக்குன்னு சொன்னார், கடைசியில் ஒன்றுமே ஒரு இடத்துலையும் வின் பண்ணலை. அதனால் இப்போ வந்து ஒரு அதிமுகவோட நெருக்கத்தை உண்டு பண்ண முடியுமா அப்படின்னு இந்த ஒரு பொறுப்பு குழுவை போட்டாங்க. தனிப்பட்ட தலைவர் போடுறதோட ஒரு பொறுப்பு குழு போட்டால் அதில் இருக்க எல்லாருமே ஆர்எஸ்எஸ் ஆட்களாக இருக்காங்க, பெரும்பாலும் ப்ரோ ஏடிஎம்கேவாக இருக்காங்க. ஏடிஎம்கேவோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப். ராஜாவே என்ன சொல்லியிருக்காரு எல்லார்ட்டையும், பாஜகவில் நீங்கள் அதிமுகவை ரொம்ப அட்டாக் பண்ணாதீங்க, திமுகவை சகட்டு மேனிக்கு அட்டாக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. பாஜகவில் இருக்கிற ஒரு தலைவரே என்கிட்ட சொன்னார், அது மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு பண்ணுங்கன்னு சொன்னார். இது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அவங்க நோக்கம் அது. ஏன்னா திமுக தான் முதல் எதிரியாக இருக்குது. அவங்க திமுகவை தோக்கடிக்கணும்னா அதிமுகவோட துணை இல்லாமல் தோக்கடிக்க முடியாதுன்னு ராமசீனிவாசனும் சொல்லியிருக்கார். இப்போ அவர் மாற்றி பேசுகிறார், வேறு விஷயம் பேசியிருக்காரு. அதனால் ஹெச் ராஜாக்கெலாம் என்னென்னா வந்து அதிமுக கூட்டணி இல்லாமல் நம்ம திமுக கூட்டணியை முறியடிக்க முடியாதுன்னு பாஜக மேலிடம் சொல்கிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து வேலுமணி அதிமுகலேயும் அந்த எண்ணம் இருக்குது. வேலுமணி போன்றவரெல்லாம் பாஜகவோட சேர்ந்துருக்கலாம் தானே சொன்னாங்க. ஆக்சுவலாக தமிழிசையும் அப்படி தானே சொன்னாங்க, பாஜகலையும் அப்படி தான் சொன்னாங்க. அதனால் இந்த சூழலை வந்து 20 மாதம் இன்னும் எலெக்ஷனுக்குன்னா கூட இந்த annamalai வந்து ஒரு மாதிரி கசப்பு உணர்வை ஏற்படுத்திட்டு போயிட்டார். எடப்பாடிக்கும் பாஜகவுக்குன்றதை விட அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்குமான ஒரு அந்த மோதல்ன்றது வந்து ஒரு பெரிய கசப்புணர்வை உண்டாக்கிடுது. ஏன்னா ரொம்ப கடுமையாக அவர் பேசிட்டு போயிட்டார். அது வந்து ரொம்ப ஏடிஎம்கேல ரொம்ப மனசை வந்து ஊன் பண்ணிடுது. ஆனால் அதுக்கு ஏடிஎம்கேல பல இடத்துல ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க annamalai எதிர்த்து. அது எல்லா இடத்துலையும் பண்ணலைன்றது முக்கியமான விஷயம். ஒரு கொங்கு மண்டலத்தில் சில இடங்களில் பண்ணாங்க. ஸோ எடப்பாடியை தற்கூரின்னு பாஜக தரப்புலன்னு சொன்னதை அதிமுகலே யாரும் கண்டுக்கல. ஏன்னா எடப்பாடி ஒற்றுமைக்கு தடையாக இருக்காருன்னு அதிமுகவில் பல பேர் அவர் மேலே கோபமாக இருக்காங்க. அதனால் அவரை தற்கூரின்னு சொன்னதை கூட யாரும் கண்டுக்கல, பேசாமல் கடந்து போகிறதுக்கு பார்க்குறாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த பொறுப்பு குழுவை பொறுத்த மட்டும் இது ஏடிஎம்கேயோட ஒரு சாஃப்டாக போகணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் அது இந்த குழு போடப்பட்டிருக்கு. அண்ணாமலையை பொறுத்த மட்டும் அண்ணாமலையோட பதவிக்காலம் ஆகஸ்ட் 31 முதல் 3 ஆண்டு முடிஞ்சு போச்சு. அதனால் இனிமேல் நவம்பர் மாதம் தான் எல்லா மாநிலங்களுக்கும் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அவர் வரும்பொழுது தான் அதை அப்பாயின்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து அவர் தலைவராக இல்லை. இப்போ now is not a president. அவர் வந்து போயிருக்காரே தவிர அவரோட பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது 3 வருஷம் அவருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும் இல்லையா? அந்த எக்ஸ்டென்ஷன் இன்னும் கொடுக்கல, அந்த அறிவிப்பு வரல.
அந்த அறிவிப்பு வரலாம்.
அது நவம்பரில் தான் வரும்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ வந்து அதனால தான் பொறுப்பு குழு போட்டிருக்காங்க. ஸோ புது தலைவர் போடுறவரையும் பொறுப்பு குழு போட்டிருக்காங்க.
ஆனா அதிகாரப்பூர்வமாவும் annamalai தலைவர் இல்லைங்கிற அறிவிப்பு வரல, அவர் முடிஞ்சிருச்சுங்கிற ஒரு அறிவிப்பு வரல.
இப்போ கவர்னருக்கு அப்படி தானே இருக்கார், கவர்னர் நிலைமையே அப்படி தானே இருக்கார். அதிகாரபூர்வமாக அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி அறிவிப்பு வரல, ஆனால் அவர் கண்டினியூ ஆகிட்டு இருக்காரு. அது நம்ம வந்து என்ன யூகிச்சுக்கிறோம், அவரை வந்து தொடர்றாங்கன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அதுக்கான ஆர்டர் இன்னும் வரல. ஆக்சுவலாக is allowed to continue till further ஆர்டர்ஸ்னு president ஒரு ஆர்டரை போடணும். அது மாதிரி ஒரு ஆர்டரை போட்ட மாதிரி தெரியல. அதே மாதிரி annamalai வந்து is continue to be the president of the state BJP until we appoint a new president எங்கேயாவது போட்டாங்களா? போடலை. ஆனால் அவர் பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு. கவர்னருக்கு எப்படி 5 வருஷம் முடிஞ்சு போச்சோ அதே மாதிரி இவருக்கு 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. அந்த இனிமேல் ஒரு போயிட்டு வந்த பிறகு தான் அந்த நவம்பர் மாதம் போடுவாங்க. அது இவரை போடுவாங்களா இல்லை இந்த ஏடிஎம்கே பிஜேபி இந்த பொறுப்பு குழு போட்ட அப்புறம் எப்படி ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கு, இது ஒரு மாதிரி கார்டியலாக போகிறதா, கார்டியலாக போனால் annamalai தூக்கி வேற எங்கேயாவது நேஷனல் லெவலில் போட்டு இதுக்கு ஒரு தலைவரை போட்டு இந்த அதிமுகவோட கூட்டணி விஷயங்களை ஒரு மெகா கூட்டணி, திமுகவை தோற்கடிக்கணும் அப்படின்ற ஒரு மெகா கூட்டணி ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு விஷயங்களை அவங்க இறங்குவாங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால தான் வந்து இந்த பொறுப்புக்குழு வந்து ஒரு ப்ரோ ஏடிஎம்கே பொறுப்புக்குழு, ஆன்டி டிஎம்கே பொறுப்புக்குழு, ஆர்எஸ்எஸ் ஆட்களை கொண்ட பொறுப்புக்குழு. annamalaiயோட ஃபேட் வந்து எப்போ தீர்மானிக்கப்படும்னா அதிமுகவுடைய நெருக்கம் ஏற்பட்டு அதோட கூட்டணி உறுதியாகிறது அப்படின்ற லெவலில் 3 மாதத்துக்குள்ளே ஒரு டெவலப்மெண்ட் வந்ததுன்னா இப்போவே பேச்சுவார்த்தையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதெல்லாம் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து annamalai இங்கே தலைவராக இருக்க முடியாது. அதெல்லாம் annamalai ஏற்றுக்கணும். எடப்பாடியை எடப்பாடி தான் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க ஆஸ் அ சீஃப் மினிஸ்டர். அதை வந்து இவர் ஏற்றுக்கணும். ஏற்றுன்றாருன்னா இருக்கலாம், இல்லாட்டி இவர் தூக்கி நேஷனல் லெவலில் போட்டு அவங்க ஏடிஎம்கேவோட கூட்டணிக்கான வேலைகளை பார்ப்பாங்க ஆக்சுவலாக.
ஓகே, அப்போ இந்த 3 மாசத்துல இந்த 6 பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழு கட்சியையும் சரி கூட்டணியையும் சரி ஒரு சுமூகமான போக்குல 26க்கு சாதகமான வெற்றிக்கு சாதகமான கொண்டு போயிட்டாங்கன்னா annamalai நேஷனல் லெவலுக்கு மாற்றப்படுவார்.
கண்டிப்பாக மாற்றப்படுவார் அவர். அது வந்து இல்லை, you should agree, அதிமுகவோட கூட்டணின்றதை ஒத்துக்கணும். அவர் என்ன பண்ணுறாரு, திராவிட கட்சிகளுடைய கூட்டணி கிடையாது. பாஜகவுடைய பார்வை எப்போதுமே எல்லா மாநிலங்களிலும் என்னவா இருக்குன்னா, நம்மளால் ஒரு இடத்துல வந்து தனிப்பட்ட முறையில் ஆட்சிக்கு வர முடியாத லெவல் இருந்ததுன்னா நம்ம அங்கே இருக்கிற முக்கியமான மாநில கட்சியோடு சேர்ந்து அதை பிடிச்சின்னு நம்ம வந்து மேலே வரணும், வந்து ஒரு கட்டத்தில் அந்த மாநில கட்சியை வெட்டி விடணும், நம்ம வந்து வளர்ந்து போகணுன்றது தான் அவங்களுடைய பாயிண்ட். அதான் எல்லாம். இல்லாட்டி மெஹபூபா முஃப்தியோட காஷ்மீரில் சேருவாங்களா? 370 எடுக்கக்கூடாது அப்படின்றது மெஹபூபா முஃப்தியோடைய நோக்கம். இவங்க 370 எடுத்தே தீரணுன்றது பாஜகவுடைய நோக்கம். அப்படிப்பட்ட ஒரு மெஹபூபாவுடைய கூட்டணி வச்சு 3 வருஷம் ஆண்டாங்கல்ல, அங்கே போய் அதிகாரத்தில் இடம் பிடிச்சி மந்திரி ஆனாங்க. ஒரு கட்டத்தில் சென்ட்ரல் ஆட்சியில் இருந்ததுனால அவங்கள வெளியில் தள்ள முடிஞ்சது. அதனால் வந்து பாஜகவை பொறுத்த மட்டும் அதிகாரத்தில் உட்கார்றது முக்கியம். அது அது எது அந்த காம்ப்ரமைஸ் எப்படி வேணால் பண்ணிப்பாங்க, அதிகாரத்தில் உட்காரணும். அது ரீஜனல் லெவலில் நம்மளால் வர முடியலன்னா யார் பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ ஓரளவுக்கு அவங்கள பிடிச்சி நம்ம மேலே போகணுன்றது தான் ஒரு பேசிக்கலாக ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு ப்ராட் பாலிசி இது ஆக்சுவலாக. அந்த பாலிசி தான் பிஜேபி ஒர்க் பண்ணுது. அதனால தான் நேர் எதிர் கொள்கையுடையவங்களோட சமயத்தில் சேருவாங்க. ஒரிசால இது அது இப்படி தான் காஷ்மீரில் சேர்ந்தாங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து இங்கே வந்து ஏடிஎம்கேயோட சேர்ந்தால் தான் அவங்க ஒரு 18-19% ஓட்டு வச்சுருக்காங்க. அவங்க கூட சேர்ந்தால் நம்ம வந்து ஒரு 4 எம்எல்ஏ 10 எம்எல்ஏ ஆக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நடுவில் இப்போ ராமசீனிவாசன்லாம் கேட்குறாரு, உங்களுக்கு 65 எம்எல்ஏ எப்படி வந்தது, நாங்கள் போட்ட பைசா தான் பிஜேபியோட கூட்டணியில் தான் வந்தது அப்படின்னா, இப்போ பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து இருந்தால் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் சில தொகுதிகளில் டஃப் கொடுத்துருக்கலான்ற மாதிரி அந்த அரித்மேட்டிக் அப்படி தான் சொல்லுது நமக்கு ஆக்சுவலாக. ஸோ அதனால் இப்போ மேலிடம் வந்து ரொம்ப தெளிவாயிட்டாங்க. annamalai சொல்கிற கதையெல்லாம் இனிமேல் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ரொம்ப வளர்ந்துட்டோம், ஆகாவோ வளர்ந்துட்டோம், எங்கள் 68,000 பூத்தில் பாதி பூத்தில் பாதி இது இடத்துல பூத் கமிட்டியே கிடையாதுங்க பிஜேபிக்கு. அப்புறம் நீங்கள் என்ன வளர்ந்துட்டேன்னு சொல்கிறீங்க? 68,000 பூத்தில் பாதி 30,000 பூத்தில் கிடையாது, கமிட்டியே கிடையாது. நீங்கள் பல இடங்களில் போய் பாருங்கள், கமிட்டியே கிடையாது. இது நகரங்களில் மட்டும் போட்டுட்டு கிராமங்கள்லாம் கண்டுக்காதையே விட்டுட்டாங்க. அதுதான் உண்மை பல ஏரியாக்கள்லாம். ஸோ அதனால் மேலிடத்துக்கு இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படின்ற பாஜகவுடைய பாயிண்ட் இருக்குல்ல, அதில் வந்து யார் தலைமைன்றது தான் முக்கியம். அதை பேசி தீர்த்துக்கலாம்னு முன்னாங்க. ஸோ திமுகவை எதிர்க்கிறதுக்கான கூட்டணி அமைக்கிறதுக்கான ஒரு முதல் கட்ட முயற்சியாக தான் இந்த பொறுப்புக்குழு, அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கான ஒரு முதல் கட்டமாக தான் இந்த பொறுப்புக்குழு போடப்பட்டிருக்கு. அது அதிமுகவுடைய ஒரு சாஃப்டாக வந்து டீல் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு போவாங்க. 3 மாதம் கழிச்சு நிலைமையை பார்த்துட்டு இதுக்கேற்ற தலைமையை அவங்க போடுவாங்க.
ஓகே. ஆனா அண்ணாமலையுடைய பேச்சை கேட்டு 24 மக்களவை தேர்தலில் கோட்டை விட்டது போதும், 26க்கு வந்து மெகா கூட்டணி வேணும்னு தேசிய தலைமை ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்து அதிமுக கூட்டணி அப்படின்னு முடிவு எடுத்துட்டாலுமே edappadi palaniswami தான் அங்க டெசிஷன் அத்தாரிட்டியில இருக்காரு. அவரும் ஒத்துக்கணும்ல அதுக்கு.
ஏங்க அவருக்கு என்னங்க வேறு வழி இருக்குது? அவர் தனியாக நின்னா அவர் மட்டும் எவ்வளோ இடத்துல வந்துட போகிறாரு? இப்போ தனியாக பார்லிமெண்ட் எலெக்ஷன் தனியாக நின்னார், ஒரு இடத்துல வின் பண்ணாரா? அவரோட கட்சியே பலவீனமாக தானே இருக்குது. அவர் வந்து யாரையுமே வந்து சேர்த்து கட்சியை பலப்படுத்துறதுக்கு விரும்புகிறாரா? அது ஓபிஎஸ்ஸை சேர்க்கிறாரா, தினகரனை சேர்க்கிறாரா, சசிகலாவை சேர்க்கிறாரா? கட்சியை வலுப்படுத்த விரும்புகிறாரா? கொங்கு மண்டலத்துலேயும் சவுத்துலேயும் வந்து மோசமாக ஓட்டு வாங்கியிருக்காரு, ஏன் வாங்கினார்? அது காரணம் என்ன? கட்சி பலவீனமாக இருக்கிறதான காரணம். அவர் ஏதோ ஒன்றுமே நடக்காத மாதிரி இதை கடந்து போக பார்க்குறாரு. கட்சிக்காரில் இருக்கிறவங்களாம் அதான் கடுப்பு, ரொம்ப கோபத்தில் இருக்காங்க கட்சிக்காரங்களாம். ஏதோ இவ்வளோ பெரிய தோல்வியை தழுவிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி கடந்து போக பார்க்குறாரு, சின்னத்தை கையில் வச்சுட்டு இருக்கிறதுனால இவ்வளோ இதாக இருக்கார் அப்படின்னு ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. 26ல் எப்படி வின் பண்ணுறதுன்னு வேலுமணிக்கே கவலையாக இருக்குங்க. வேலுமணிக்கு CV Shanmugam போன்றவர்கள் இப்போ எம்பி ஆகிட்டாங்க, அவருக்கு இனிமேல் பிரச்சனை இல்லை. இப்போ பாஜகவோட கூட்டணி போனால் கூட அவர் கவலைப்பட மாட்டார். வேலுமணி தங்கமணிக்கெல்லாம் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னா பிரச்சனை. சவுத்தில் இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் பாஜக நயினார் நாகேந்திரனுக்கே பிரச்சனை வரும் அவர் வின் பண்ணுறதுக்கு பாஜக கூட்டணி இல்லாட்டி. ஸோ அதனால் வந்து லோக்கல் லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து பாஜக இருந்தால் பெட்டர்னு நினைக்கிறாங்க. சவுத்துலேயும் கொங்கு மண்டலத்துலையும் வின் பண்ண முடியும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறாங்க. அதனால் வந்து ஆட்சியை பிடிக்கிறானோ இல்லையோ, ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சிகள் வரணும்னா நம்ம கூட்டணி சேர்ந்தாதான் முடியும் அப்படின்றது தான் பாஜகவுடைய ஒரு பாயிண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக வந்து. ஸோ அதை நோக்கி தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. சப்போஸ் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு இது தேவையில்லைன்னு எடப்பாடி முடிவு பண்ணார்னா அது அவருடைய இஷ்டம். அவர் சூசைட் பண்ணணும், நான் தற்கொலை தான் பண்ணிப்பேன்னு அவர் சொன்னார்னா அது அரசியலில் வந்துங்க நீங்கள் வெற்றி பெறது தான் முக்கியம். அதில் ஆக்சுவலாக நீங்கள் யார் கூட கூட்டணி எப்போ வைக்கிறீங்கிறது முக்கியம் இல்லை. உங்களுக்கு நேர் எதிராளர் கூட நீங்கள் கூட்டணி வச்சுக்கலாம். அந்த இடத்துல அந்த தேர்தலில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது, இவரோட சேர்ந்தால் நம்ம வின் பண்ண முடியுமா, இவரோட சேர்ந்தால் இந்த தொகுதியில் ஓட்டு வருமா, அது என்ன ஆதாயம் இருக்குன்னா, அப்புறம் தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் யாரோ அவங்க யாரோ, அதுதான் நிலைமை ஆக்சுவலாக. அப்போ அந்த இடத்துல நீங்கள் வெற்றி பெறாத ஒரு இடம், இப்போ ஒரு இடம் கூட நீங்கள் 40 இடத்துல ஒரு இடம் கூட வாங்காதானே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. 4 இடத்துல டெபாசிட் போயிருக்கீங்க, பல இடங்களில் 3வது இடத்துல போயிருக்கீங்க, சில இடத்துல தான் ரெண்டாவது இடம் வந்திருக்கீங்க. அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் இவ்வளோ பலவீனமாக இருக்கும்போது, இல்லை நான் ரொம்ப வலுவாக இருக்கேன்னு ஒரு பிக்சரை காமிச்சின்னு நான் தனியாகவே போவேன்னு நீங்கள் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற கட்சிக்காரன் ஏற்கனவே பொறுமின்னு கிடக்குறாங்க, அவங்க சும்மா இருப்பாங்களா? அதனால் இப்போ ஏற்கனவே ஒற்றுமைக்கான முயற்சி எடுத்த அந்த 6 மந்திரிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் இப்போ கூடி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பொறுப்பு குழுவோட ரகசியமான பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு பாஜக பொறுப்பு குழுவோட அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. அதனால் இவங்களுக்குள்ள ஒரு சுமூகமான நிலை. கட்சி இந்த 65 எம்எல்ஏ மீண்டும் வரணும்னா நம்ம வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆனா
21ல் நீங்கள் பாஜகவோட கூட்டணியில் இருந்தீங்கல்ல, 65 இடங்கள் எப்படி வந்தது உங்களுக்கு? அதான் இப்போ ராமசீனிவாசன் கேட்குறாரு. அவங்களுக்கு 4 இடம் வந்தது விடுங்க, உங்களுக்கு 65 இடங்கள் எப்படி வந்தது? அவங்க கூட இருந்தது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக தானே இருந்தது. அப்போ பாமக, தேமுதிக எல்லாமே இருந்தீங்க. எல்லாம் தேமுதிக, பாமக, அவங்க பாமக இருந்தாங்கல்ல, அது டிடிவியோட இருந்தாங்க அவங்க.
தேமுதிக டிடிவியோட இருந்தாங்க.
ஸோ அது மாதிரி ஒரு கூட்டணி இப்போ வந்து மற்றவங்கெல்லாம் சேருவாங்கல்ல. இதில் இப்போ இதில் இருக்கிற மற்றவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, ஏசி சண்முகம் இருக்கார், அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல. ஸோ இந்த கூட்டணி மறுபடியும் அமைஞ்சால் நமக்கு 65 இடங்கள் வாங்கலாம், இல்லை ஒரு கொஞ்சம் அதிகமான இடங்கள் கூட வாங்கலாம்னு ஏடிஎம்கே நினைக்கிறாங்க. அதுவும் அப்போது ஓபிஎஸ் எல்லாருமே பாஜகவோட தானே இருப்பாங்க, ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் உள்ளே இருப்பாங்கல்ல, டிடிவி எல்லோரும் இருப்பாங்கல்ல. ஸோ நமக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. இல்லை எடப்பாடி வந்து இல்லை இல்லை நான் தான் பெரிய ஆள், எனக்கு நான் தனியாகவே நிற்பேன், நான் தேமுதிக மட்டும் எனக்கு போகிறோம், இல்லை பாமக மட்டும் போகிறோம், இல்லை என் கூட விஜய் வந்துடுவார், இல்லை என் கூட சீமான் வந்துடுவாருன்னு போனார்னா சீமான் எதுக்கு இவர் கூட வராரு? நீங்களே வலிவிழுந்திருக்கீங்க, உங்களை பலப்படுத்துறதுக்கு அவர் ஏன் வரணும்? அவர் மூலமாக உங்களுக்கு ஓட்டு கிடச்சி நீங்கள் பலமாக அவர் ஏன் விரும்பணும்? அவங்க தனியாக ஒரு ஓட்டு வங்கியை உயர்த்தின்னு இருக்காங்க. விஜய் ஏன் அவங்க கூட வரணும்? விஜய் வந்து இப்போ தான் வந்திருக்காரு, அவருக்கான வாய்ப்புகள் என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு அவருக்கே தெரியாது. ஸோ அவரே வந்து அவருடைய ஓட் பேங்க் என்னன்னு தெரிஞ்சிக்க வேண்டி தனியாக நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ரெண்டாவது, அவர் எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் அவர் வந்து பிரைமரி ஃபோர்ஸாக இருக்க முடியாது, செகண்டரி ஃபோர்ஸாக தான் இருப்பார். நீங்கள் முதன்மை சக்தியாக இருக்கணும்னா நீங்கள் வேறு கூட்டணியில் சேர முடியாது, நீங்கள் தனியாக தான் போட்டி போட்டாலும். அதனால் விஜயை பொறுத்தப்பட்டு அவர் தனியாக போட்டி போடுறது தான் அவருக்கு நல்லதாக இருக்கும். அப்போ தான் அவருக்கும் எதிர்காலத்தில் என்ன பண்ணணும்னு தெரிய வரும் ஆக்சுவலாக வந்து. ஆனால் ஏடிஎம்கேயோட யார் சேருவா அப்புறம்?
ஆனா edappadi palaniswami அவர்களுடைய ஒரு சந்தேகமோ இல்ல அவருக்கு இருக்க ஒரு பயமோ நியாயமானதுல. எப்படி மகாராஷ்டிரால சிவசேனாவை ஆக்குனாங்க, தேசியவாத காங்கிரஸ் ஆக்குனாங்களோ அதே மாதிரி அதிமுகவை ஆக்கிடுவாங்க, அப்படி ஆக்க கூடாதுங்கிறதுனால தானே அவர் உறுதியா நிக்கிறாரு. அந்த பக்கத்துல அவர் நெட்ட நியாயம் இருக்குல்ல, பாஜக பக்கம் பயம்.
ஏன்னா எடப்பாடி வந்து ஒரு செல்வாக்கு இல்லாத தலைவர், அதனால தான் அவருக்கு அந்த பயம் வந்திருக்கு. ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உள்ள தலைவராக இருந்தால் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டார். யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சுட்டு தன்னுடைய ஆளுமையை வந்து நிரூபிப்பார். நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? உங்கள் கட்சி உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் பயப்படுறீங்க? தைரியமாக அவரை சேர்க்க மாட்டேன் இவரை சேர்க்க மாட்டேன் நான் தான் கட்சின்னு சொல்கிறீங்கல்ல, எதுக்கு அப்புறம் பயம் உங்களுக்கு? நீங்கள் அவங்க கூட சேர்ந்தால் உங்களுக்கு போன வாட்டி வாங்கின இடங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி நீங்கள் ரொம்ப குறைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் 65 எம்எல்ஏ 62 எம்எல்ஏ உங்க கூட இருக்காங்க. நீங்கள் இந்த வாட்டி பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸில் அந்த 62 சட்டமன்ற தொகுதிகளில் உங்கள் ஆளுங்க ஏன் அதிகமான ஓட்டு வாங்கலை? வெறும் 20 தொகுதியில் தான் நீங்கள் அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கீங்க. ஏன் அந்த நிலைமை ஏன் வந்தது ஆக்சுவலாக? அதனால் நம்ம வந்து நம்ம பலவீனத்தை முதல்ல உணரணும். ஒரு அரசியல் தலைவர் தன்னுடைய பலவீனத்தை முதல்ல உணர்ந்து அதை சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை இறங்கணும். நீங்கள் வலுவாக இருக்கும்போது நீங்கள் பல கண்டிஷன்ஸ் போடலாம். பலவீனமாக இருக்கும்போது நீங்கள் தான் சில இடங்களில் விட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஜெயலலிதா வந்து உங்களோட பெரிய பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்களே 96ல் தோத்த பிறகு 98ல் பல கட்சிகளை தேடி கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்பட்டாங்க. 2001ல் பல கட்சிகளை தேடி போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. எப்போ நீங்கள் இறங்கி வரணுமோ அப்போ இறங்கி வரணும். எப்போ நீங்கள் கெத்தாக இருக்கணுமோ அப்போ கெத்தாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து இறங்கி வந்து எல்லாரையும் கை குலுக்கி நீங்கள் வந்து மேலே ஏற வேண்டிய ஒரு சமயம். இதில் வந்து இல்லை இல்லை நான் ரொம்ப பிரமாதமாக இருக்கேன், நான் ஆகா ஓஹோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து பூனை கண்ண முடிந்த மாதிரி உங்கள் நிலைமை ஆகிடும் ஆக்சுவலாக.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி sir.
Thank you.